ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியை போற்றி போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசே போற்றி போற்றி. ஓம் நமோ சங்கரன் கோவில் பாம்பாட்டி சித்தரான தவத்திரு யோகி சித்தராஜா சுவாமிகளின் திருவடியே போற்றி போற்றி. இப்போ நம்ம செவ்வாய் பகவானை பற்றி பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் ஜாதகத்தில் எந்த மாதிரி இருந்தால் அவங்கவுங்க லக்ன ராசிக்கு ஏற்ற மாதிரி எந்த எந்த இடத்துல இருக்கார், என்ன பலன்களை தருவாங்கிற பொதுவான பலன்களை சொல்ல போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு முதல் ராசி மேச ராசி, அந்த வீட்டுக்குரிய கிரகம் செவ்வாய். காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி விருச்சகம், அந்த வீட்டுக்குரிய கிரகம் செவ்வாய். ஆக மொத்தத்தில் ஒன்று எட்டு ராசிகளுக்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் இருக்கிறார். இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா எப்படி வந்தார் அப்படிங்கும் பொழுது, தட்ச பிரஜாபதி அப்படிங்கிற ஒரு ஒருத்தன் வந்து தனக்கு வந்து ஈரேழு பதினஞ்சு லோ பதினாலு லோகத்துக்கும் எல்லாரையும் கூப்பிட்டு பெரிய யாகம் வளர்க்குறான். அந்த யாகம் வளர்க்கும் போது எல்லாத்துக்கும் அழைப்பு ஓலை கொடுக்குறான். ஆனால் தன்னுடைய மருமகனான சிவபெருமானுக்கு அந்த அழைப்பு ஓலையை விடுக்கலை. எல்லா தேவர்கள், முனிகள், ரிஷிகள் எல்லாரும் கூட்டம் கூட்டமாக வந்து யாகம் மிக பிரம்மாண்டமாக, மிக சிறப்பாக, அவ்வளோ அமோகமாக, ரொம்ப தான் கிராண்டாக நடக்குது, பிரம்மாண்டமாக நடக்குது. அப்போ வந்து பார்வதி சிவபெருமான்ட்ட, எங்கள் அப்பா யாகம் நடத்துறாரு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அனுமதி கேட்குறாங்க. திருவிளையாடல் படத்தில் அந்த சீன் வரும். அப்போ வந்து யாகம் யாகம் வளர்க்குறாங்க, நான் போகிறேன், தாட்சாயி போ அப்படின்னு சொல்கிற மாதிரி போகக்கூடாது பாரு சிவபெருமான். இல்லை, பிறந்த வீட்டுக்கு போகிறது தப்பா, நான் போயிட்டு வரேன், தாட்சாயினி போ அப்படின்னு சொல்லுவார். ஆக சிவபெருமான் அனுமதி இல்லாமல் பார்வதி அந்த யாகத்துக்கு போவாங்க. அங்கே தட்சன் வந்து பார்வதி அவமதிச்சு சிவபெருமானை திட்டி இன்சல்ட் பண்ணி ரொம்ப திட்டி அனுப்பிச்சுருவாங்க. இதனால கோவப்பட்ட பார்வதி, உன் யாகம் அழியட்டும், ஒண்ணுமெல்லாம் போகட்டும், உருப்படாம போகட்டும், தலைந்து ஒளியட்டும் சொல்லி சாபம் விட்டுட்டு திருப்பி சிவபெருமான்ட்ட வருவாங்க. இதெல்லாம் சிவபெருமான் நம்மளை ஏற்றுக்குவாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட வருவாங்க. ஆனா சிவபெருமான் ஏற்றுக்க மாட்டாரு. தொலைஞ்சு போச்சு, டென்ஷன் ஆகி நான் சொல்ல சொல்ல கேட்கல, நீ போயிட்டே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப தச்சன் மேல உள்ள கோபத்துல பார்வதியை எரிச்சிருவாரு. அப்ப நம்மளா தச்சனுடைய தலக்கணத்தினால தானே நம்மளுடைய நாயகி பார்வதியை நம்ம இழந்துட்டோம், அவனை சும்மா விடக்கூடாதுன்னு ரொம்ப டென்ஷன் ஆகி தன்னுடைய கோபத்துல ஜடாமுடியில இருந்து ஒரு சிருஷ்டியை உருவாக்குறார், ஒரு வீரனை. அந்த வீரன் தான் வீரபத்ரன். அவருக்கு ஆணையிடு ஆணையிடுவார்.
வீரபத்ரா, நீ போய் யாகசாலையில் இருக்க அத்தனை பேர் துவம் துவம்சம் பண்ணு, யாகத்தை நடக்க விடாத, எல்லா பேரும் தலை வர உடம்பு வர துண்டு துண்டு ஆக்கு அப்படின்னு சொல்லி ஆணை விடுவார். வேத முதல்வன் ஆணையிட்டதுக்கு ஏற்ற மாதிரி வீரபத்திரன் வந்து ஒரு யாகசாலையை ஒன்றில் ஆக்குவார். அப்போ அந்த கூட்டத்தில் சுக்கராச்சாரியர் இருப்பார். நைஸா பேசி கரெக்ட் பண்ணி, தலைவர் தலைவர் நம்மளை விட்டு தலைவர், நம்ம அப்படி தலைவர் அப்படி தலைவர், நைஸா பேசி சுக்கராச்சாரியர் கூட்டத்தில் எஸ்கேப் ஆயிடுவார். அது மேட்ரு. அந்த வீரபத்திரன் தான் அடுத்த ஜென்மத்துல, இது புராணம் சொல்லுது, படிச்சதை தான் நான் சொல்றேன், அடுத்த ஜென்மத்துல பிறவியில அவர் தான் நவகிரகத்துல செவ்வாய் பகவானா இடம் பிடிக்கிறாரு. சப்த ரிஷிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள ஏழாவது ரிஷி தான் வசிஷ்டர். அவருடைய ஏழாவது வாரிசு தான் பரத்வாச மாமுனி. அப்ப என்ன பண்றாரு அவரு, நர்மதை நர்மதாங்கிற ஓரத்துல நதிக்கரையில டெய்லி தவம் பண்ணிக்கிட்டு பக்காவா பிரம்மச்சாரியா ரொம்ப ஒழுக்கத்தோட நெறிமுறை தவறாம தவம் பண்ணிட்டு பிரம்மச்சரியத்தை கட்டுப்படுத்தி ரொம்ப ஒழுக்கமா வாழ்ந்துட்டு இருக்காரு இறை பக்தியோட. இப்படி வாழ்ந்துட்டு இருக்க காலத்துல கற்கல்ல நீராட போவார். இப்படி வழக்கமா ஒரு நாள் போகும்பொழுது அந்த நதிக்கரையில அப்சர அப்சர மங்கையர்கள்னு சொல்லக்கூடிய பெண்கள் வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அதுல ஒரு பெண் வந்து இவர் பரத்வாச முனிய ரொம்ப கவர் கவர் பண்ற மாதிரி அவ்வளவு அழகா நீ நீராடி குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு அந்த பொண்ணை பார்த்தோன்னே ரொம்ப அதனுடைய உணர்வுகள் அதிகமாகி தன்னையே மறந்துற அளவுக்கு ஃபீல் பண்றாரு. ஐயோ, நம்மளுடைய பிரம்மச்சரியம் கெட்டு போயிரும் போலயே, ஒழுக்கம் கெட்டு போயிரும் போல அவனு வருத்தப்படுறாரு. ஆனா அப்படி இருந்து அவரால் கட்டுப்படுத்த முடியல. அதனால தன்னை கவர்ந்த கவர்ச்சியால் கவர்ந்த அந்த பொண்ணுகிட்ட போய் கேட்கிறாரு, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டோன்னே அந்த பொண்ணும் சம்மதிக்கிறாங்க. சம்மதிச்சுன்னா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தோடனே அங்கே ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை தான் அங்காரகன் என்ற செவ்வா. அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த மங்கை அவங்க போயிடுறாங்க. பரத்வாச முனிவரை அந்த குழந்தைய விட்டுட்டு பார்த்துட்டு வந்துடுறாரு. இப்ப அந்த குழந்தை அழுது அழுது கத்துது, காரு கேட்கறது காலில் துடிக்குது, கதறுது, கத்துது, பார்க்கற காலில் கேட்கறது ஆள்ல வனாந்தரமா இருக்கு. இப்படி இருக்க சூழ்நிலையில அந்த குழந்தை கத்த கத்த அந்த பூமி தாய் பூமி தாயை மனம் இறக்கி அப்படியே வர்றாங்க. பூமி தாயை அந்த குழந்தைய எடுத்து தாளாட்டி பாலூட்டி சீராட்டி வளர்க்குறாங்க. அப்போ வளர்க்கும் பொழுது ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் வளர்த்து விவரம் தெரியும் வளர்த்துறாங்க. வளர்த்ததுக்கு அப்புறம் பரத்வாச முனிவர்கிட்டே வந்து, இவன் உங்களுடைய சொத்து, உங்களுடைய ரத்தம், இனிமே நீங்க தான் அவனை வளர்த்து ஆளாக்கணும் அப்படி சொன்னா பரத்வாச முனிவருக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ரொம்ப பிள்ளையாவே சரி ரொம்ப சந்தோஷம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவனுக்கு அத்தனை வித்தைகளையும் தவ சம்பந்தப்பட்ட வித்தைகள் அவருக்கு தெரிஞ்ச அத்தனை விஷயங்களையும் சொல்லி கொடுத்து ஒரு பராக்கிரமசாலியா வீர தீர சாகசங்களை சொல்லி கொடுத்து பெரிய பராக்கிரமசாலியா உருவாக்கிறார். உருவாக்குனா தெளிவாக பெரிய ஆளாகி நல்ல பெரிய ஆளாகிறார் செவ்வாய். ஆனவுடனே சொல்றாரு, உனக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டேன், இப்போ நீ பிறந்தப்ப இருந்த கூட சந்தோஷம் கூட இல்லை, இப்போ நீ வந்து இந்த ஊரும் உலகமும் போற்ற அளவுக்கு ஒரு பெரிய பராக்கிரமசாலியா புத்திசாலியா இருக்க, அதை கண்டுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ நீ என்ன செய்யணும்னா உனக்குன்னு ஒரு சில கடமைகள் இருக்கு, அதனால நீ வந்து கணபதி நோக்கி தவம் பண்ணு, அவர் காட்சி கொடுப்பார். அவர் என்ன சொல்றாரோ அந்த கடமையை கடைசி வரைக்கும் கரெக்டாக செய் அப்படின்னு சொல்லிடுறார். சொன்ன உடனே சரி மனசுல வச்சுக்கிட்டு அப்பா தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பதற்கேற்ப பரத்வாஜ முனிவர் சொன்னதை கேட்டுக்கிட்டு அங்காரகன் என்ற செவ்வாய் பகவான் கணபதி நோக்கி தவம் பண்றதுக்கு வந்து கடும் தவம் புரிகிறார். அவர் கடும் தவம் புரிஞ்சதில் சந்தோஷப்பட்ட கணபதி பிள்ளையாரு அவர் காட்சி கொடுக்கிறார். மிக சந்தோஷம் செவ்வாய் பகவானே, சந்தோஷம், உன்னுடைய பக்தியை கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது உனக்கு என்ன கடமைன்னா, உனக்கு மேசம் விருச்சகம் என்ற ராசியை உனது ராசியாக கொண்டு நவக்கிரக பரிபாலனத்தில் அங்காரகன் என்ற பெயரோடும் செவ்வாய் என்ற பெயரோடும் இடம்பெற்று நீ இந்த பூவுலக மக்களுக்கு கடைசி வரை உனது பணியை தொடர்ந்து செய்வாயாக. அதற்காக நவக்கிரக பரிபாலன இடத்தில் உனக்கு அங்காரகன் என்ற பதவியை உனக்கு நான் தருகிறேன். அதோடு மட்டுமல்லாம எனது தம்பி கந்தவேல் உனக்கு சொந்த கடவுளாக இறுதி வரை உனக்கு துணை இருப்பான் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே அங்காரகன் செவ்வாய் என்ற நீ மேசம் விருச்சிகத்திற்கு அதிபதியாகி இப்பூல மக்களுக்கு அவர்கள் பிறப்பு ஜாதகத்தில் அவரவர் பூர்வ புண்ணியங்களுக்கு ஏற்ற கடமைகளை விடாமல் செய்து வருவாய் என்று நான் உனக்கு ஆசீர்வதிக்கிறேன். மேச ராசி விருச்சக ராசி செவ்வாயோட ராசி. இப்ப மேச ராசி முருகனுடைய அம்சமாகும். அப்ப மேச ராசியில தான் வந்து செவ்வாய் ஆட்சி பெற்றாரு. ஆட்சி வீடு செவ்வாய் பகவானுக்கு அது மூலத்திரிகோண வீடாகவும் இருக்கு. விருச்சிக ராசி ரெண்டும் செவ்வாயோட வீடு. இப்ப நம்மளுடைய பிறப்பு ஜாதகத்துல செவ்வாய் ஒவ்வொரு கிரகத்தோடு சேரும் பொழுது எந்த மாதிரி பலன்களை பொதுவாக சொல்லணும், பர்டிகுலர் உங்களுக்கு இப்படி நம்ம சொல்ல வரல, ஒரு கணிப்பு தான். இந்த கிரகத்தோட சேர்ந்தா அப்படிங்கிற மாதிரி நம்ம அனுபவத்தை வச்சு சொல்றோம். அப்ப செவ்வாயோட குரு சேரும் பொழுது குருமங்கள யோகம் அப்படிங்கிறாங்க. அப்போ குருமங்கள யோகம் போது ஒரு கௌரவமான வாழ்க்கை, சொந்த வீடு, வாகன வசதிகளை உண்டாக்குவார் அப்படிங்கிற மாதிரி கணிப்புகள் மூல நூல்களில் பலன்கள் சொல்கிறாங்க, சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ செவ்வாயோட சனி சேரும் பொழுது போராட்டம், ஸ்ட்ரகிளிங்கு, பிரச்சனைகள். ஆமாம், அதே ராசியில் இருந்தால் சந்திரனோட சேர்ந்து சனி, செவ்வாய் மேச ராசியில் சனி இருக்கும் பொழுது அங்கேயே சந்திரன் இருந்துச்சுன்னா உடல் உபாதைகள், பிரச்சனைகள், காலில் அடிபடுறது, கையில் அடிபடுறது, இந்த மாதிரி. குரு பார்வை இருந்துச்சுன்னா அந்த மாதிரி அடிபடாது, எந்த ஆபத்து வராது. அதே மாதிரி விருச்சிக ராசியில் செவ்வாய் இருந்து குரு பகவான் பார்வை இருந்துச்சுன்னா அது எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், ஏழுக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். செவ்வாய் சனி அங்கே சம்மந்தப்படும் பொழுது குடும்ப பிரச்சனைகள் வரும். குரு பார்த்தா குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்காது. கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்சமாகிறார். அப்போ செவ்வாய் பகவான் கடகத்தில் நீச்சமாகுது, உடல் சம்மந்தப்பட்ட பிளட்டு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். அது குரு பார்க்கறதுனால அந்த இதுல தப்பிச்சிருவாங்க. அதே செவ்வாய் பகவான் மகரத்தில் உச்சமாகிறாரு. ஆக செவ்வாயோட நட்சத்திரங்கள் பார்க்கும்போது மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் இவை மூன்றும் செவ்வாயோட நட்சத்திரங்கள். இப்போ ஜாதகத்தில் செவ்வாயோட புதன் சேரும் பொழுது ரொம்ப ஓஹோன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சூப்பர் சொல்ல முடியாது, சுமார் சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாய் போகுது அவ்வளோ அந்யோன்யமான நட்பு கிரகங்கள் கிடையாது. நீ பேசுறியா நான் பேசுறேன், நீ கொடுக்குறியா நான் கொடுக்குறேன், ஒன்றுக்கு ஒன்று. ஆக அத்துக்கிட்டு தான் நிற்கும், ஒத்துக்கிட்டு நிற்காது. அப்படிங்கும்போது செவ்வாய் புதனும் அப்படி இருக்கும். ஆக செவ்வாயோட புதன் சேரும் பொழுது வித்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இப்போ அவங்க வந்து என்ன மாதிரினா ஒரு இராணுவ சம்மந்தப்பட்ட படிப்பு, மிலிட்ரி சம்மந்தப்பட்டது, போலீஸ் சம்மந்தப்பட்டது, இதிலெல்லாம் ஒரு நல்ல ஞானம் இருக்கும். ஆனால் செவ்வாயோட புதன் சேர்றதுனால அப்புறம் வந்து எப்போ பார்த்தாலும் மண்டை சூடாகவே இருக்கும் புதனோட சேர்றதுனால. ஏன்னா புதன் சிந்தனை, செவ்வாய் நெருப்பு, மண்டை சூடு, எதை பற்றி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது, மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குது அந்த மாதிரி. ஆக செவ்வாயோட சூரியன் சேரும்போது என்ன ஆகும்னா எதையாவது நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதில் திடீர்னு பிரச்சனைனா ஒத்து போக மாட்டாங்க. ஒரு இடத்து நிறுவனத்திலேயே ஒரு பப்ளிக் நிறுவனம் அதில் வேலை பார்க்குறாங்க, ஒரு போஸ்டிங்கில் இருக்காங்க, அதிகார பதவியில், செவ்வாய் அதிகாரம், சூரியன் வந்து பப்ளிக், அதில் இருக்கும்போது ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அப்போ பாப்பா உடனே மனுஷன் அளவாக போனா போய் அப்படின்னு வந்துக்கிட்டே இருப்பாங்க. குரு பார்த்தா அவங்களுக்கு அந்த இடைஞ்சல் வராது, கொஞ்சம் ஒழுக்கமாக கண்டினியூவாக பென்ஷன் வாங்குற அளவுக்கு ஒர்க் பண்ணிடுவாங்க. ப்ரைவேட் கம்பெனியாக இருந்தால் இடம் மாறி இடம் மாறி வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க, நிரந்தரமாக வேலை இருக்காது, பொறுத்து போக மாட்டாங்க. ஆக செவ்வாயோட சந்திரன் சேரும் பொழுது சந்திரமங்கல யோகம் அப்படிம்பாங்க. தாய் சம்பந்தப்பட்ட ஒரு அன்பு ஆதரவும் இருந்தும் பலன் இருக்காது. அம்மா பேருக்கு இருப்பாங்க, அவங்களால எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா செவ்வாய் சந்திரன் அந்த மாதிரி, சந்திரன் செவ்வாய் நீச்சமாகிறாரு. அம்மா இருப்பாங்க, அம்மானால அம்மா தேடி வச்ச சொத்துக்களோ அம்மா சம்மந்த ப்ராப்பர்ட்டியோ இருக்கும், அதை அனுபவிக்க முடியாது. அம்மா இருக்காங்க, அம்மானால எந்த பிரச்சனமும் இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரனோட ச- சேரும் பொழுது அது பொதுவாக ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் இணைவு எங்கே இருக்கிறதோ அது வந்து உணர்வுகளை தூண்டும். செவ்வாய் சுக்கிரன் யாராருக்கு சேர்ந்திருக்கோ நம்ம அந்த திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது செவ்வாய் சுக்கிரன் இணைவு உள்ளவங்களை ஒரு ஆண் ஜாதகத்திலே பெண் ஜாதகத்திலே இரண்டு ஜாதகத்திலே இருக்கும் பொழுது அவங்கள நம்ம சேர்த்து வச்சா அவங்களுக்கு தாம்பத்தியம் வந்து சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணிப்பு. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் செவ்வாய் என்ன, சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் குரு சுக்கிரன் சொல்லியாச்சு. அப்போ ராகு கேது, சுக்கிரனோட கேது சேர்ந்துச்சுன்னா மதம் மாறி ஜாதி மாறி கல்யாணம் பண்ணுறது. சுக்கிரனோட ராகு சேர்ந்துச்சுன்னா வெளிநாட்டு தொடர்பு, ஆடம்பர சம்பந்தப்பட்ட பில்டிங்கில் வேலை பார்க்குறது, ஆடம்பரமாக வாழ்கிறது, அந்த மாதிரி எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். கல்யாணம் பண்ணால் பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். சுக்கிரனோட ராகு சேரலாம் அந்த எண்ணங்கள் இருக்கும். ஒரு அழகான ஆடம்பர வசதியான பொண்ணை கல்யாணம் பண்ணலாம். அப்படி கல்யாணம் பண்ணாலும் அது நீடிக்காது. ஏன்னா சுக்கிரன் ராகு சம்மந்தப்படுறனால, சுக்கிரன் கேது சம்மந்தப்படுறனால ஜாதி விட்டு ஜாதி மதம் மாறி கல்யாணம் பண்ணுறது நடக்கும். ஆக செவ்வாயோட இந்த கிரகங்கள் சேரும் பொழுது அந்த மாதிரி சில பிரச்சனைகள் ஏற்படும். ஏதோ எனக்கு தெரியல விஷயங்களை சொல்லியிருக்கேன். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.